ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் அன்னதான கூடம் சார்பாக முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு பதினைந்து மணியளவில் பள்ளுக்குச்சி தெரு பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான புளி சாதம் சுமார் நூற்றி அறுபது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் மிஸ்டர் எம் செந்தில் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் மற்றும் மிஸ்டர் கட்டப்பா மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு விக்னேஷ்குமார் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று எட்டு இரண்டு ஏழு. நன்றி, வணக்கம்.